Densing Daniel என்ன சொல்றாரு? உங்க அம்மா பண்ண ஜபத்தால தான் நீ இன்னைக்கு ஆசீர்வாதமா இருக்கிற. கர்த்தர் என்ன சொல்றாரு? தாவீதின் வம்சத்துல யெரொபெயாம் ஒரு விக்கிரக ஆராதனைக்காரன், அப்சலோம் வந்து கொடூரமானவன், சாலமோன் ஆலயத்தை கட்டினாரு, ஆனா தன்னுடைய ஆத்மாவை கட்டல. இருந்தாலும் நான் என்னுடைய பிரியமான தாவீது நிமித்தம் அவருடைய விளக்கை அணைக்காமல் இருக்கிறேன் என்று சொல்றாரு. அந்த வீடியோவை பார்ப்போம் வாங்க.
உங்க அம்மா ஜெபித்த ஜெபத்தினால தான் ஆசீர்வாதமா இருக்க. ஏன்னா கர்த்தர் சொல்றாரு, தாவீதுடைய சந்ததியில் வந்த யெரொபெயாம் விக்கிரகக்காரன், அப்சலோம் ரொம்ப கொடூரமானவன், கார்வாலி மரத்திலே முடி சிக்கி செத்து போனான். சாலமோன் கடைசியிலே ஆலயத்தை கட்டவன் ஆத்மாவை கட்ட மறந்து போய் விக்கிரகனுக்கு காரணம் செய்து இழந்து போனான். ஆனாலும் கர்த்தர் தாவீதின் சந்ததியில ஒரு ஆளை வச்சுக்கிட்டே வராருங்க. அதுக்கு அவர் சொல்ற விஷயம் என்னன்னு தெரியுமா? என் தா தாசனாகிய தாவீது நிமித்தம் ஒரு விளக்கை அணைக்காமல் வைத்திருக்கிறேன். கைகளை தட்டி நான் தெரிந்து கொண்ட என் தாவீது நிமித்தம். ஒரு டிஜிஎஸ் அங்கிள், தேவன் தெரிந்து கொண்ட உன்னத பாத்திரம் இந்தியாவில், தமிழ்நாட்டில், அவர் நிமித்தம் கர்த்தர் இன்னும் வச்சிருக்காரு. அவ்வளவுதான். அழைக்கப்பட்டவன் வேறு, இடைச்செருகல் வேறு, மனிதனால் சேர்க்கப்பட்டவர்கள் வேறு.
densing daniel என்ன சொல்றாரு? உங்க அம்மா பண்ண ஜபத்தால தான் நீ இன்னைக்கு ஆசீர்வாதமா இருக்கிற அப்படின்றாரு. இன்னைக்கு ஜபம் என்ற ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாத இந்த densing daniel அம்மா ஜபம் பண்ணாங்க அதனால தான் நீங்க ஆசீர்வாதமா இருக்கிறீங்க அப்படின்றாரு. இங்க ஜபம் மட்டுமே வாழ்க்கை ஆயிடாது. ஜபம் பண்ணிட்டு அடுத்த வேலையை நம்ம செய்யணும். இந்த சமுதாயத்தில் நாம பிறந்துட்டோம். இந்த சமுதாயத்தில் நாம செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதை விட்டுட்டு ஜபம் செய்தால் நம்ம சந்ததி ஆசீர்வதிக்கப்படும், நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு கஷ்டமும் வராது, நல்ல ஒரு வசதியான வாழ்க்கையை வாழ்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய பெற்றோர்கள் வந்து ஜபத்தையே செஞ்சுட்டு இருந்தாங்க. ஒரு முயற்சியும் வாழ்க்கைக்கு எதிர்காலத்துக்கு ஏற்ற ஒரு முயற்சியும் அவங்க செய்யாதே போயிட்டாங்க. இப்போ இந்த உலக வழக்கத்தின்படி எல்லாரும் பிறக்கிறோம், ஒரு கல்வியை நம்ம கற்கணும். இப்போ அந்த கல்வியை பெற்றோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்தார்களா? பக்கத்தில் உட்காந்து அதை நம்ம கவனிக்கணும். இங்கே ஜபம் பண்ணிட்டு மட்டும் போயிட்டு விட்டுரு உன் பிள்ளைய அப்படின்னு சொல்லல பைபிள். ஜபம் என்ற வார்த்தைக்கு நாம் வந்து இப்போ ஜபன்றது வாயில தானே சொல்றோம், வேற எதுல என்ன சொல்றோமா? அந்த வாயில வார்த்தைகள் வரணும். அப்போ கல்வின்றது ஒரு வார்த்தைகளால ஆனது இந்த கல்வி. இந்த கல்வியை பெற்ற பிள்ளைகளுக்கு கொடுத்தாதான் அங்க ஒரு பலன் கிடைக்கும். வெறும் ஜபத்தை என் பிள்ளை நல்லா படிக்கணும், என் பிள்ளை நல்லா மார்க் வாங்கணும், என் பிள்ளை நல்லா வேலைக்கு போகணும் அப்படின்னு ஜபம் பண்ணிட்டே இருந்துட்டா பிள்ளை படிக்காது. அப்படித்தான் போச்சு இன்னைக்கு பல பிள்ளைகள் படிக்கல. இங்க ஜபத்தையே நம்பிட்டு இந்த densing daniel பின்னால ஓடி இன்னைக்கு எத்தனையோ பேர் ஏமாந்து போயிட்டாங்க. ஜபத்தையே பண்ணிட்டு கல்வியே இன்னைக்கு விட்டுட்டாங்க. இந்த உலகத்தின் வழக்கத்தின்படி நம்ம என்ன செய்யணுமோ அதை செய்யறது கிடையாது. அதுல ஒரு அக்கறை காட்டுறது கிடையாது. ஜபம் பாட்டு காணிக்க, ஜபம் பாட்டு, இது ஊழியம், இதையே செஞ்சுட்டு போயிட்டாங்க.
இந்த உலக வழக்கத்தின்படி நம்ம தயார்படுத்தணும் அப்படின்றது நம்ம பெற்றோர்கள் செய்யல. இனிமேலும் இந்த densing daniel போன்றவர்களுடைய பழமையான செய்திகளை கேட்டு நம்ம நம்முடைய வாழ்க்கையை பாழாக்கி கொள்ளக்கூடாது நண்பர்களே. நாம் வாழ வேண்டிய வாழ்க்கையை அடிப்படையாக எழுதப்பட்டது தான் இந்த பைபிள். ஆனால் இந்த போதகர்களும் பாஸ்டர்களும் யாரும் இதை எடுத்து சொல்வதே கிடையாது. அதனால தான் இன்னைக்கு நாம கஷ்டப்பட்டு இருக்கோம். ஒரு பேங்க் பேலன்ஸ் இல்லாத, ஒரு சொந்த வீடு இல்லாத, ஒரு நிர்கதியான ஒரு நிலையில் இருக்கிறோம், அங்கலாய்ப்பில் இருக்கிறோம். யார் நம்மளை காப்பாற்றுவோம், நம்ம கதை எங்கே போய் முடியுமோ அப்படின்னு இங்கே இருக்கிறோம். ஏன் இந்த ஜபம்ன்றதை ஜபத்தையே பண்ணிட்டு போயிட்டதுனால பிள்ளைகளுக்கு பக்கத்தில் உட்காந்து ஒரு கல்வியை, நமக்கு தெரிந்த கல்வியை அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை இவங்க மறந்துட்டாங்க. இவங்க மண்டைக்கே அது வரல. இந்த விஷயம், இந்த வேதமானது கல்வியை மையமாக வைத்து எழுதப்பட்டது என்ற விஷயம் இவங்க அறிவுக்கே புலப்படலை. அதனால தன்னுடைய பிள்ளைகளை இன்னைக்கு ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வராத அந்த பிள்ளைகளுடைய நிலை பரிதாபமா இருக்குது. எனக்கு தெரிஞ்ச பெந்தேகோஸ்தேக்காரங்க ரெண்டு பேர், அவங்க ரெண்டு பேருமே வாத்தியார் தான். ஏன்னா அவங்க எந்த நேரமும் எல்லா மீட்டிங்கும் போய் அட்டன் பண்ணுவாங்க. ஆனால் பிள்ளைகளை எப்படி வளர்க்கறது கவனிக்கிறதுன்ற ஒரு அக்கறை இல்லை. சர்ச்சுக்கு போயிட்டா போதும், ஜெபம் பண்ணிட்டா போதும், அவருடைய பாஸ்டிங் ப்ரேயரை அட்டன் பண்ணிட்டா போதும், பாஸ்டரோட பிரசங்கத்தை கேட்டால் போதும், அவர் முன்னால் முக்காடு போட்டுட்டா போதும், நாம ஆவியில நிறைஞ்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பிள்ளைகளை கவனிக்கிறது கிடையாது. நம்முடைய குடும்பத்தை ஒரு திட்டம் செய்யறது கிடையாது. நீ இதை செய், பெண்ணை கூப்பிட்டு இந்த வேலை செய், ஆணை கூப்பிட்டு இந்த வேலை செய், நீ இந்த படிப்பை படி அப்படின்னு ஒரு விளக்கமா பிள்ளைகளை வழிநடத்துகிறது கிடையாது. ஜெபம் என்ற வார்த்தைக்கு பல அர்த்தம் இருக்குது. அதுல ஒன்று கல்வி, அப்புறம் எஜுகேஷன், ஒர்க்கு, இப்படி பல விஷயத்தை, நல்ல விஷயங்களை அதை நம்ம சேர்த்துக்கலாம். அதுதான் பைபிள் எழுதி வச்சுக்குது. நல்ல விஷயத்தை செய்யறதுக்கு இந்த நாட்டில் நம்ம நல்ல விஷயங்களை செய்யறதுக்கு தான் இந்த பைபிள் பழைய காரியங்களை எழுதி வச்சுக்குது. அதை இன்னைக்கு யாரும் விளக்கி சொல்றது கிடையாது. நம்மளும் காலகாலமாக இந்த பழைய சிந்தனைகளே இருக்கிறது. ஜபம், பாட்டு, ப்ரேயரு, பைபிள் படிக்கிறது, பைபிளை பலமுறை படிக்கிறது, பைபிள் சம்பந்தப்பட்ட புத்தகங்களை படிக்கிறது, இதிலேயே காலத்தை கழிச்சிட்டோம். நம்முடைய சரீரத்தை பற்றி கூட கவலைப்படுறது கிடையாது. ஐயோ கொஞ்ச நேரம் படுத்து தூங்கினா ஆரோக்கியமாக இருக்குமே, இந்த ஓய்வு நாளில் ஓய்வு எடுத்தா ஆரோக்கியமாக இருக்குமே, அதெல்லாம் பற்றி இந்த கிறிஸ்தவர்கள் கவலைப்படுறதே கிடையாது. தன்னுடைய ஆரோக்கியத்தையும் முன்னேற்றத்தையும் அது நம்முடைய சந்ததியை பற்றி இவங்க கவலையப்படுறதே கிடையாது. அதனால இன்னைக்கு எத்தனையோ வாலிபர்கள் வந்து இன்னைக்கு பல திக்கற்ற நிலைமையில இருக்காங்க. தங்களுடைய வாழ்க்கையை இழந்துட்டு இருக்காங்க. யாரு? வாலிபர்கள், வயதானவர்கள் கிடையாது. வாலிப வயதில் இன்னைக்கு சிறு வயதிலேயே எத்தனையோ பேர் தங்களுடைய வாழ்க்கையை இழந்திருக்காங்க. எதனால? இந்த ஜபம் என்ற வார்த்தையை ஜபமே பண்ண சொல்லிட்டு பொழுது இந்த ஜபம்ன்ற வார்த்தை, அதனால ஜ முட்டி போட்டுக்கின்னு ஜபம் பண்ணிக்குது. இயேசு கிறிஸ்து அங்கே கல்வாரியில உட்காந்து ஜெபம் பண்ணாரு, நம்மளும் ஜெபம் பண்ணா பெரிய அற்புதம் அடையாளம் நடக்கும் அப்படி அப்படி நினைச்சிட்டு இவங்க ஜபத்தை ஜபமாகவே முட்டி போட்டு கண்ணை மூடிக்கின்னு முக்காடு போட்டுக்கின்னு கவுந்துக்கின்னு இதைத்தான் செய்து செய்திருந்தாங்க நன்று நம்முடைய அம்மாக்கள். இப்படி அம்மா பண்ற ஜபத்தால தான் இன்னைக்கு ஆசீர்வாதமா இருப்பீங்க அப்படின்றாரு. என்ன ஆசீர்வாதமா இருக்கிறோம்? நம்ம போய் உழைக்கலையா? இல்லை பணம் வந்து நமக்கு வந்து ஏகப்பட்ட பணம் வந்துடுதா? அப்படி ஒன்றும் இல்லையா? உழைச்சா தான் பணம். அதே அம்மா ஜெபம் பண்ணாத அம்மா பெற்ற பிள்ளைகளும் இன்னைக்கு நல்ல ஆரோக்கியத்தோடு ஒரு வீடு வாசல் வசதியோடு இருக்கிறாங்க. ஜெபம் பண்ண, பைபிள் படித்த, சர்ச்சுக்கு போன அம்மாவோட பிள்ளைகள் இன்னைக்கு அனாதைகளாக இருக்காங்க, கஷ்டப்பட்டுக்கிறாங்க, பணத்துக்கு கஷ்டம், பல பிரச்சனைகளை மாட்டி ஒரு சமாதானம் இல்லாத இருக்காங்க. எதனால? இந்த ஜெபம் என்ற வார்த்தையை சரியா புரிந்து கொள்ளாதனால. இந்த densing daniel சரியா இந்த ஜ பைபிள் இருந்து ஒரு நல்ல விளக்கத்தை, வாழ்வியல் விளக்கத்தை இவர் கொடுக்கறது கிடையாது. DGS Dhinakaran வந்து தெரிந்து கொள்ளப்பட்டவராம். அந்த தெரிந்து கொள்ளப்பட்டவர்னால தான் நம்ம இன்னைக்கு தமிழ்நாடு இந்தியாவும் ஆசீர்வாதமா இருக்கிறோம். இப்படி எல்லாம் வந்து எங்க கற்பனையில நினைச்சுக்கிறது. அதனால நாம வந்து இந்த தெரிந்து கொள்ளப்பட்டவர், இடையில் சொருகப்பட்டவர், இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். ஏன்னா இப்போ இவர் சொல்றாரு densing daniel Dinakaran வந்து தெரிந்து கொள்ளப்பட்டவர். இந்த தெரிந்து கொள்ளப்பட்டவரால் நமக்கு என்ன லாபம்? நம்ம நஷ்டம் அடைஞ்சோம். நம்ம பணத்தை வந்து பல காணிக்கைகளை பல திட்டங்களை அவங்க போட்டு அவங்க தான் இன்னைக்கு பல ப கோடிகளுக்கு அதிபதிகளாக மாறிட்டாங்க. ஏன்னா அவங்க சொந்தமான காலேஜ், மருத்துவமனை, இப்படி பல இருக்குது, பள்ளிக்கூடங்க, இப்படி அசையும் சொத்து அசையா சொத்து பல இருக்குது இவங்களுக்கெல்லாம். தினகரன் வந்து நமக்கு ஒரு நல்ல வழி காட்டிட்டாரு, அவர் அழைக்கப்பட்டவர் அப்படின்னு பேசுறதுல ஒரு அர்த்தமும் கிடையாது. ஜெபம் என்ற வார்த்தைக்கு எஜுகேஷன் அண்ட் ஒர்க்கு இன்னும் அநேகமான நன்மையான விஷயங்கள் எல்லாம் இது எடுத்துரைக்குது. அதனால நாம நம்முடைய வாழ்க்கையை சீரும் சிறப்புமாக வாழணும்னா இந்த பைபிள் ரகசியத்தை தெரிந்து கொள்வோம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.